சரவணபவ என்னும் முருகன் நாமம் ஆம், திருமந்திரம் தன்னை தினம் ஓதுவோம். சரவணபவ என்னும் முருகன் நாமம் ஆம், திருமந்திரம் தன்னை தினம் ஓதுவோம். கருணையே வடிவமாம் குருகுகன் பொழிந்திடும் அருள்மழை தன்னில் நாம் நனைந்தாடுவோம். கருணையே வடிவமாம் குருகுகன் பொழிந்திடும் அருள்மழை தன்னில் நாம் நனைந்தாடுவோம். சரவணபவ என்னும் முருகன் நாமம் திருமந்திரம் தன்னை தினம் ஓதுவோம். பண்டார வேசனாம் ஞானப்ரகாசனாம் தென்பழனிவாசனின் பதம் நாடுவோம். குஞ்சரி நேசனாம் குன்றக்குமரேசனாம் கொஞ்சும் வஞ்சிதாசன் கொண்டாடுவோம். கொஞ்சும் வஞ்சிதாசனை கொண்டாடுவோம். சரவணபவ என்னும் முருகன் நாமம் ஆம், திருமந்திரம் தன்னை தினம் ஓதுவோம். கருணையே வடிவமாம் குருகுகன் பொழிந்திடும் அருள்மழை தன்னில் நாம் நனைந்தாடுவோம். தகதகவேன நிகரற்ற ஒளியுடனே திகழ்கின்ற வேல் தாங்கும் தயாபரன், ஜெகம் புகழும் சண்முகன் மகிமை எண்ணி எண்ணி அகம் மகிழ்ந்தவனை துதிபடுவோம். தகதகவென நிகரற்ற ஒளியுடன் திகழ்கின்ற வேல் தாங்கும் தயாபரன், ஜெகம் புகழ் சண்முகன் மகிமை எண்ணி எண்ணி அகமகிழ்ந்தவனை துதி பாடுவோம். சரவணபவ என்னும் முருகன் நாமம் திருமந்திரம் தன்னை தினம் ஓதுவோம். கருணையே வடிவமாம் குருகுகன் பொழிந்திடும் அருள்மழை தன்னில் நாம் நனைந்தாடுவோம். ஓம் சரவணபவ ஓம் சரவணபவ சரவணபவ ஓம் சரவணபவ ஓம் ஓம் சரவணபவ ஓம் சரவணபவ ஓம்.